ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவதற்குள் ஒரு தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
ம். ஆனா புதிய தமிழகத்தின் தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து தொடர்ந்து கல்லானது எந்த மருத்துவ அமைப்பாலும் ஒரு உணவுப் பொருள் என்று நிரூபிக்கப்படலை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் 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 ம்
அதே மாதிரி உங்களுடைய மாநாட்டிற்கு அவர் எதிர்ப்பு தெரிவித்திருக்காரு.
ம் ம்
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மாநாட்டுக்கு தடை விதிக்கணும்னு சொல்லியிருக்கார்.
ம்.
தலைமைச் செயலாளர்கிட்ட மனு கொடுத்திருக்கார். திருச்சியில மாநாடு வர்ற இருபத்தி ஏழாம் தேதி நடத்த இருக்கிறோம். அந்த மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது, தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி தலைமைச் செயலாளர்கிட்ட மனு கொடுத்திருக்கார்.
ம்.
அதாவது எங்களை பொறுத்தளவில் கள் இறக்குவதும் பருகுவதும் அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. தலைமைச் செயலாளர் தடை விதித்தால், தமிழ்நாடு அரசு இந்த மாநாட்டுக்கு தடை விதித்தால் ஒரு தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
ம்.